வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய சுகம் டிவியில் நாம் காணவிருக்கும் செய்தி தொகுப்பு, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஆற்காடு தோப்புக்கானா ட்ரெஸ்ஸர் தோட்டம் தெருவில் அமைந்திருக்கும் ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் இன்று ஆலய தலைவரின் தலைமையில் தமிழ் கடவுளான முருகப்பெருமான் தனது வள்ளி தெய்வானையுடன் அமர்ந்திருக்கும் திருக்கோலத்தை திருவுருவச் சிலையை அமைத்து அதற்கு மலர்களால் பிரம்மாண்ட அலங்காரம் செய்து சிறப்பு பூஜை அன்னதானத்துடன் நடைபெற்று வந்துள்ளது. இப்பூஜையில் ஏராளமான பக்தர்கள் திரளான கலந்து கொண்டு மனதார முருகன் தனது வள்ளி தெய்வானையுடன் அமர்ந்திருக்கும் திருக்கோலத்தை ரசித்ததோடு அன்னதானத்தை வயிறார உண்டு இப்பூஜையை சிறப்பித்துள்ளனர். இன்று இப்பூஜையை இவ்வளவு சிறப்பாக அமைக்க முன்னிலையாயிருந்த A K Natarajan triple S college அவர்களுக்கும், என் பாலசுந்தரம் சப்தகிரி ஃபைனான்ஸ் அவர்களுக்கும், செயலாளர் ஏ கே ராஜா புதிய மிட்டாய் கடை அவர்களுக்கும் பக்தர்களின் சார்பாகவும் சுகம் டிவியின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய இணைந்திருங்கள் சுகம் டிவியுடன். நன்றி.